spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க. அப்போது இந்த சுக்கிரன் இப்போது மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து மேஷ ராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் 25.04.2024 முதல் அடுத்த மாதம் மே மாதம் 20.05.2024 இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கிரன் மேஷத்துக்கு மாற போகிறார். அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம். இப்போ சுக்கிரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். அதாவது ஆசைப்படுறதை வாங்கணும், நினைக்கணும், வாழணும், நல்லா வாழணும், அதுன்னு முக்கியம். தேவலோக வாழ்க்கை, இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம். அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான், நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா. எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கிரன் கொடுக்குற வாழ்க்கை. சுக்கிரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு கொண்டாடுது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருள் இருக்கணும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும், சுக்கிரனுடைய பலன் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதனோடு இருந்தார். இப்போது அதுலேருந்து வந்து மேஷராசிக்கு வர்றார். மேஷராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார். குருவோடு சேர்ந்தும் சூரியனும் அங்கே இருக்கார். சூரியனிடம் சேர்றார். பொதுவாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனந்தம் பெண்ணாந்தம். இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சரியில்லை. இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேஷராசியில். ஆனால் குரு கூட இருக்கார். குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான், இருந்தாலும் குருவுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள். அப்போது சூரியன் பார்த்தா எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் தான் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது. இனி வரும் அந்த 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் வந்து இப்போது 4ஆம் இடத்துக்கு வந்திருப்பார், வரப்போகிறார்.
அதே மாதிரி அவருடைய பார்வை பலன் பார்க்கும்போது 10ஆம் இடத்துக்கு அந்த பார்வை பலன் விழுது. அப்போது 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். இதனால் என்ன பலன் ஏற்பட போகுது அந்த சுக்கிர பெயர்ச்சியில் விரிவாக சொல்ல போகிறோம். அப்போது மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சனி வந்து ராசியாதிபதி சனி, சனிக்கு வந்து சுக்கிரன் உகந்தவர் தான், ஒத்துப்போகக்கூடியவர் தான். அப்போ கண்டிப்பாக நன்மை தான் நடக்க போகுது. அப்போ 4ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் வந்திருக்கும் போது கூட சூரியனும் குருவும் இருக்காங்க. அப்போது உங்கள் தந்தை வழி சொத்து மூலிமா உள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீரும். வீடு பாகம் இருந்தால் அதில் உங்களுக்கு ஒரு பாகம் கிடைக்கும். இல்லைன்னா அது விற்று கூட வரக்கூடிய தொகையில் ஒரு உங்களுக்கு இல்லிடம் அமைக்கிறதுக்கு, ஒரு பொருள் வாங்கிறதுக்கு, ஒரு வண்டி வாங்கிறதுக்கு, இதெல்லாமே கூட நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் தாயார் வழியில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அவங்க வந்து உடல்நலம் சீர்பட்டு இப்போது தந்தை வழியில் தான் சொத்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, தாயார் வழியிலும் இருக்குது. இப்போலாம் இருக்குது நிறைய அந்த மாதிரி கிடைக்கிது. அந்த தாயார் வழி சொத்து கூட உங்களுக்கு வந்து சேரும். அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். தாயார் வழி கூட பிறந்தவங்களால உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்கள் கற்ற கல்வி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்வி மூலிமா ஒரு திருப்பு முனை அமையும். அந்த கல்வியால் இந்த உனக்கு படிச்சிருக்கப்பா, உனக்கு இந்த சைடு இந்த வேலை செஞ்சுக்கோ, இந்த படிச்சிருக்கியே இது மூலிமா நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணு, இப்படிலாம் சொல்லுவாங்க வந்து. உங்கள் அது யார் சொல்லுவா? உங்களுடைய நெருங்கி பழகிற உறவினர்கள், நண்பர்கள், இவங்க தான் அடிக்கடி உங்க கூட இருப்பாங்க. அவங்க உங்களை பற்றி தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய நேரம் தான் இப்போது. நீங்கள் படித்த படிப்புக்கு ஒரு ஜாப், ஒரு வாய்ப்பு வந்துருக்கு, சான்ஸ் வந்திருக்கு, அதை நீ யூஸ் பண்ணிக்கப்பா அப்படின்னா. நீங்கள் வேலைக்கு போயிருந்தால் கூட சைடாக வச்சுக்கலாம், தொழில் பண்ணால் கூட சைடாக வச்சுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். இப்போலாம் வந்து 1 2 வருமானங்கள்லாம் பற்றாது, பல வழிகள் வருமானம் வந்தால் தான் இப்போ உள்ள காலத்தை ஓட்ட முடியும். அப்படி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் உங்கள் மகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா 4லேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறனால இது வந்து ஜாதகத்தில் புதையல் யோகம்னு கூட சொல்லப்படுது. 10லேருந்து 4 பார்த்தாலும் 4லேருந்து 10 பார்த்தாலும் புதையல் யோகம். புதையல் யோகம்ன்றா எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய உதவிகள் கூட அப்படி தான் சொல்லப்படுது. அப்போ அது மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு, அது பயன்படுத்திங்க. இது இல்லாமல் 10ஆம் இடத்தையும் பார்க்கறனால தொழில் வகையில் ஏற்றங்கள், உத்தியோக வகையில் முன்னேற்றங்கள், வியாபார வழியில் வளர்ச்சிகள், இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் வெற்றி, 10ஆம் இடம் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கிறது, அது நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் குழந்தைகள் இருந்தால் அவங்கள அதில் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு அது மூலிமா வெற்றி பெற வைக்கலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்குமே சரிசமமாக இப்போ உள்ள காலகட்டத்தில் கிடைக்க போகுது. ஏன்னா ஆண்கள் சமமாக பெண்களும் எல்லா வகையிலும் வந்துட்டுருக்காங்க, விளையாட்டு போட்டியிலும் கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்களும் வந்து பரிசு பாராட்டுக்கள்லாம் பெறுவாங்க. இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. அது இல்லாமல் ஒரு தொலைதூர பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அது ஒரு வேண்டுதல் பிரார்த்தனையாக கூட இருக்கலாம். அது மாதிரி அமையும் போது அதை பயன்படுத்தி அது மூலிமா அந்த தெய்வ தரிசனம் பண்ணி நல்லபடியாக இந்த காலகட்டத்தை கடந்துருவீங்க. இது இல்லாமல் பெண் தெய்வ வழிபாடு வந்து சொல்லப்படுது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில். அப்போ பெண் தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது உக்கிர தெய்வமாக இருக்கலாம். அது மாதிரி ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன், துர்க்கை அம்மன், காளியம்மன், வாராகி அம்மன், இந்த மாதிரிலாம் வழிபடலாம். நீங்கள் இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். அவங்களுக்கு ஏற்ற நேரத்தில் ஏற்ற கிழமையில் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. நடக்காத விஷயங்கள் நடக்கும், தடைப்பட்ட விஷயங்கள் வந்து முடியும், இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் இந்த ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க, அதாவது இது ஆதரவு இல்லாமல் இருப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் இந்த அனாதையில் போய் பார்க்கலாம், ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, அங்கெல்லாம் போய் பார்க்கலாம். அனாதை இல்லங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதில் கஷ்டப்படுறவங்க உள்ள அனாதை இல்லங்களும் இருக்கும். நல்ல இதில் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு அனாதை இல்லைன்னா அவங்க விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சாங்க நிறைய. அந்த விளம்பரத்தை பார்த்து பார்த்து என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அவங்களுக்கு போய் உதவி பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தருக்கே பண்ணும்போது பலவேறு அனாதை இல்லங்களுக்கெல்லாம் வந்து யாருமே செய்யாமல் இருப்பாங்க. அது கண்டுபிடிச்சி போய் பண்ணணும் நீங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். யாருமே செய்யாமல் உதவி இருக்க அனாதை இல்லத்துக்கு போய் நீங்கள் பண்ணாதான் அதனுடைய பலன் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். உடனே அதுக்குண்டான பயனும் உங்களுக்கு கிடைச்சிரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து தியானங்க மார்க்கெட்டில் ஈடுபட்டு வாங்க. ஏன்னா இப்போ உள்ள நேரங்கள் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடியும் தருவா இருக்கனால தியானங்கள் நிறைய பண்ணிட்டு வரணும். கோவிலில் போனீங்கன்னா சாமி கும்பிட்டு உட்காந்து வரணும், உடனே வந்துடாதீங்க. இந்த மகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு வர்றது நல்லது சொல்லப்படுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இறை வழிபாடு இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்லபடியாக அமோகமாக இருக்க போகுது. சுக்கிரன் வந்து நட்பு கிரகமாக தான் உங்கள் ராசியாதிபதிக்கு இருக்கிறார். அதனால் வந்து எல்லா நல்ல விஷயம் நடக்கும். ஒரு தலைமை தாங்கும் அமைப்பும் உங்களுக்கு இந்த மகராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. அதில் வந்து நீங்கள் ஈடுபட்டு உங்களுக்கு பெயர் வந்து புகழ் பிரபலம் இதில் மேலே அடைய போகிறீங்க. அது இல்லாமல் சுக்கிரனுக்கு உண்டான சுக்கிரன் வந்து பல கலையும் கற்றுக்கூடிய ஆசைப்படுவார். அப்போது நீங்கள் இந்த கலைகளை கற்றுக்கூடிய ஆசை இப்போ ஏற்பட்ட போது இந்த காலகட்டத்தில் அப்போது அந்த கற்றுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா அதுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கும் ஆள் வந்து நிற்பாங்க. அப்போது அந்த கலையை கற்றுக்கிட்டு அது மூலிமா நீங்கள் பயன்பெறலாம். அதாவது எல்லாருக்குமே திறமைகள் இருக்கும். அந்த திறமைகள் வெளிப்படும் நேரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அதனால் அந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க திறமையெல்லாம் வந்து நீங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வாங்க, தவறு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க திறமை சொன்னால் தானே தெரியும், சொல்லாமல் எப்படி தெரியும்? நீங்கள் சொல்கிறனால அவன் தற்பெருமை பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற திறமை மற்றவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் இல்லைன்னா இன்னொருத்தர் மூலிமா சொல்ல வைங்க, அதுதான் உண்மையான விஷயம். அப்போ தெரிஞ்சால் தான் அவங்க மூலிமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அதனால் மகராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அமோகமாக தான் இருக்க போகுது. 5லேருந்து 4லேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் ரொம்ப பிரபலமாக வாங்க போகிறீங்க, எல்லா வித வருமானத்தையும் ஈட்ட போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி குவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாய திமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ணங்களை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.